அடுத்த கைது நடவடிக்கைக்கு தயாராகும் அனுர அரசாங்கம். மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ள தினேஷ் சாப்டரின் கொலை வழக்கு. ஏப்ரலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. ஜோசிதவுக்கு பிணை. மஹிந்தவுக்கு பொருத்தமான வீடு வழங்கப்படும், அனுரகுமார வெளிப்படை. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் தேவைகளை அறிந்து செயற்படும் இந்தியா, இந்திய துணை தூதுவர் சாய் முரளி. யாழுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி. புதிய பரிமாணத்தை தொட்ட தமிழரசு கட்சியின் உட்கட்சி மோதல், அரசியல் ஆய்வாளர் தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் வாரம் 2 பேர் கைது செய்யப்படுவார்கள் என அரசாங்கம் கூறியுள்ளதாகவும், தற்போது கைதுகள் தொடர்பில் அரசாங்கமே தன்னிச்சையாக முடிவுகளை எடுப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.பி. சாணக்க குற்றம் சுமத்தியுள்ளார்.
மேலும் தேசிய மக்கள் சக்தி தரப்பில் இருந்து 2 பேர் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் போலீசில் பணியாற்றும் போது நியாயமான விசாரணை எதிர்பார்க்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட யோஷித ராஜபக்சவின் நலனை விசாரிக்க சிஐடி வளாகத்துக்கு சென்றபோது பத்திரிகையாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போது அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். இன்று ஒரு பக்கத்திலிருந்து பல வாகனங்கள் தெஹிவளைக்கு செல்கின்றன, மறுபுறம் பல வாகனங்கள் பெலியத்தவுக்கு செல்கின்றன. யோசிதவை கைது செய்ய தோராயமாக 10 அல்லது 12 வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாக நான் நினைக்கிறேன். இந்த வாரம் ஒருவர் கைது செய்யப்படுவார் என அரசாங்கம் கூறுகிறது. அடுத்த வாரம் 2 பேர் கைது செய்யப்படுவார்கள். இப்போது யார் கைது செய்யப்படுவார்கள், எந்த வாரத்தில் அந்த நபர் கைது செய்யப்படுவார் என்பதையும் அரசாங்கம் தீர்மானிக்கிறது. திசைகாட்டி மேடையில் இருந்த 2 பேர் போலீஸ் தலைவர்களாகும் போது நியாயமான விசாரணையை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. இப்போது சிஐடி மற்றும் போலீசாரால் இது தொடர்பில் அறியப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் இப்போது யாரை கைது செய்ய வேண்டும் என்பதை அரசாங்கம் எழுதி கொண்டிருக்கின்றது என தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் மிகவும் சர்ச்சைக்குரிய கொலை குற்றச்சாட்டாக கருதப்பட்ட தொழிலதிபர் தினேஷ் சாப்டரின் மரணம் குறித்த விசாரணைகள் மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த குற்றம் தொடர்பாக விசாரிக்கப்பட்ட அனைத்து தொடர்புடைய கோப்புகளும் உடனடியாக மீண்டும் விசாரிக்கப்படும் என கூறப்படுகிறது. சிஐடியின் மூத்த அதிகாரி ஒருவர் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய கருத்துக்களில் இதனை தெரிவித்துள்ளார். பொருளை கல்லறையில் மர்மமான முறையில் இறந்த நிலையில் கிடந்த தினேஷ் சாப்டரின் மரணம் குறித்து போலீஸ் விசாரணை தொடங்கும் என அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் கோப்புகளை விசாரிக்க ரகசிய போலீஸ் அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு குழு நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் குற்றம் விரைவில் வெளிச்சத்துக்கு வரக்கூடும் என அதிகாரி தெரிவித்துள்ளார்.
50 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் யோஷித ராஜபக்சவை விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகனான யோஷித ராஜபக்ச கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று திங்கட்கிழமை ஆஜர்படுத்தப்பட்டார். 34 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான காணி ஒன்றை வாங்கியமை தொடர்பாக யோஷித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த 23ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்ததைத் தொடர்ந்து யோஷித ராஜபக்ச பெலியத்த பகுதியில் வைத்து கடந்த சனிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நீதிமன்றம் அவரை தற்போது பிணையில் விடுதலை செய்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு குடியேற வேறு வீடு இல்லை என்றால் அரசாங்கம் அவருக்கு பொருத்தமான வீட்டை வழங்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
குருநாகல் தமுத்தேகமவில் நேற்று நடந்த ஒரு கூட்டத்தில் பேசிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தானும் அமைச்சர்களும் மாளிகைக்குள் குடிபெயரவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளால் ஏதிதனை செய்ய முடியாது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் வரி செலுத்துவோரின் பணத்தை செலவழித்து ஒரு மாளிகையில் வாழ்வது நியாயமானதல்ல. அவர் வசிக்கும் மாளிகை மிக பெரியது என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். இவர்களை வெளியேறச் சொன்னால் அது அரசியல் பழிவாங்கல் என்று அவர்கள் கூறுகிறார்கள். நாங்கள் யாரையும் பழிவாங்கவில்லை. தாம் நாட்டை ஒரு புதிய திசையில் கொண்டு செல்வதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி வெளியேறச் சொல்வதற்கு முன்பு அவர்கள் வெளியேற வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் தேவைகளை அறிந்து செயற்படும் இந்தியா என்கின்ற சகோதரனின் கதவை எந்த நேரமும் தமிழ் மக்கள் தட்டலாம் என யாழ்ப்பாண இந்திய துணை தூதர் சாய்முரளி தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற இந்தியாவின் 76வது சுதந்திர தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்திய ராஜதந்திர உறவை தாண்டி வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடன் பயணித்து வரும் சகோதரனாக மக்களின் தேவைகளை அறிந்து உதவிகளை மேற்கொண்டு வருகிறது. யாழ் துணை தூதரகம் வடக்கு மக்களின் நல்ல நண்பனாகவும் சகோதரனாக செயற்பட்டு வரும் நிலையில் யார் நண்பன் யார் பகைவன் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் உங்களுடன் சேர்ந்து எடுத்த தீர்மானங்கள் சில வேளைகளில் மாறுபாடுகளை ஏற்படுத்தினாலும் தமிழ் மக்களின் உரிமை மற்றும் நலன்களில் என்றும் ஆதரவாளனாக யாழ்ப்பாண தூதரகம் செயற்படும். இந்திய மக்கள் யாழ்ப்பாண மக்களின் அறிவாற்றலை அன்றும் இன்றும் பெருமை கொள்வார்கள் என்பதை கூறிக்கொள்கின்றோம். இந்தியாவில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் இதனை நன்கு உணரும். ஆகவே வடக்கு மக்களின் பாதுகாவலனாக சிறந்த நண்பனாக யாழ் இந்திய துணை தூதரகம் என்றும் செயற்படும் என கூறிக்கொள்ள விரும்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், அவைத்தலைவர் CVK Sivagnanam, பாராளுமன்ற உறுப்பினர்களான ரஜீபன், பவானந்த ராஜா உட்பட அரசியல் பிரமுகர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஏப்ரல் 2வது வாரத்திலோ அல்லது 4வது வாரத்திலோ நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு ஏற்பாடு செய்யும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை யாழ்ப்பாணத்தில் நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார யாழ் மாவட்ட செயலகத்தில் விசேட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்கவுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அங்கத்தவர்களுடன் சந்திப்பொன்றிலும் அவர் பங்கேற்கவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதாக கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் தேசிய கல்வி நிறுவன சபைக்கு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருவர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
குறித்த இருவரையும் பிரதமர் ஹரணி அமரசூரிய நியமித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி யாழ்ப்பாண கல்லூரியின் பழைய மாணவரும் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளருமான மகேந்திரன் திருவரங்கன் மற்றும் உடுவில் மகளிர் கல்லூரியின் முன்னாள் அதிபர் சிராணி மிலஸ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் எதிர்வரும் ஜனவரி 30ஆம் தேதி பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சரை சந்திக்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட இருவரும் பல்வேறு தரப்பினரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 31ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்யவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழரசு கட்சியின் உட்சண்டை தற்போது இன்னொரு பரிணாமத்தை பெற்றுள்ளது என அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியுமான ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்விடயம் தொடர்பாக தெரிவித்துள்ளார். கட்சியில் தெரிவு செய்யப்பட்ட தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீதரன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தனக்கு ஏற்பட்ட பயணத்தடை தொடர்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளர் ஒருவருமான சுமந்திரன் விசாரணை செய்யுமாறு பாராளுமன்றத்தில் கேட்டுள்ளார். இவரது இந்த உரையுடன் இதுவரை காலமும் நீதிமன்றத்தினை நோக்கி நகர்ந்த கட்சியின் உள்சண்டை தற்போது பாராளுமன்றத்தினை நோக்கியும் நகர தொடங்கியுள்ளது. நீதிமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் உட்சண்டையாக கொண்டு சென்றவர்கள் இன்னமும் தங்கள் சொந்த மக்களிடம் அதனை கொண்டு சென்று நியாயம் கேட்கவில்லை. இதுதான் துயரமான நிலை என தெரிவித்துள்ளார். ஸ்ரீதரன் குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களையும் பாராளுமன்ற சபாபீடத்தில் சமர்ப்பித்துள்ளார். பாராளுமன்றம் இது தொடர்பான விசாரணையை முன்னெடுப்பதாக கூறியுள்ளது. சுமந்திரன் விரைவில் பாராளுமன்ற சிறப்பு குழுவுக்கு அழைக்கப்படலாம் என இவர் தெரிவித்துள்ளார்.
தான் வளர்த்த ஆட்டினை கடித்து அயல் வீட்டாரை நாயினை அழைத்துச் சென்று தூக்கிலிட்டு படுகொலை செய்த பெண் இன்று மிருகவதை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
குறித்த பெண்ணுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்ற குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, Mankulam மதகு வைத்த குளம் பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் ஆடுகளை வளர்த்து வருகிறார். அவரது ஆடொன்றினை அயல் வீட்டாரின் வளர்ப்பு நாய் கடித்ததில் ஆடு படுகாயமடைந்து நிலையில் உயிரிழந்தது. இது தொடர்பில் இரு தரப்பினருக்கும் இடையில் தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் நேற்றைய தினம் இரு தரப்பினரும் இணக்க சபைக்கு சென்ற நிலையில் அங்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. நாய் வளர்த்த குடும்பத்தினர் வறுமை நிலையில் உள்ளதால் உயிரிழந்த நாட்டுக்கு நஷ்டஈடு கொடுக்க முடியவில்லை என தெரிவித்தனர். ஆடு வளர்த்தவன் நஷ்டஈடு தர முடியவில்லை எனில் அவர்களுடைய நாயை தன்னிடம் ஒப்படைக்குமாறு கூறியுள்ளார். அதற்கு நாய் வளர்த்த குடும்பத்தினர் நாய் அவர்களுக்கு கொடுக்க சம்மதித்தனர். இதனை அடுத்து இரு தரப்பினரும் பிரச்சினை இணக்க சபையில் தீர்த்து கொண்டதாக கூறிச் சென்றனர். அந்த நிலையில் ஆட்டினை வாங்கிச் சென்ற பெண் அந்த நாயை மரம் ஒன்றில் தூக்கிலிட்டு படுகொலை செய்துள்ளார். நாயை தூக்கிட்டு படுகொலை செய்ததுடன் அதனை புகைப்படமாக எடுத்து நாய் வளர்த்த குடும்பத்தினருக்கும் அனுப்பி வைத்துள்ளார். இந்த நிலையில் தமது நாயை வாங்கி சென்று தூக்கிட்டு படுகொலை செய்த சம்பவத்துக்கு குறித்த பெண்ணுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி படுபயங்கரமாக நாயினை தூக்கிலிட்டு படுகொலை செய்த பெண்ணுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அனைவரும் கோரிக்கை விடுத்தனர். இதேவேளை ஆட்டுக்கு பதிலாக நாயை வழங்கி வைத்த சம்பவம் தொடர்பில் இணக்க சபையினர் மீதும் அவர்களுடைய தீர்ப்பு தொடர்பிலும் பலரும் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் எனவும் பாதுகாப்பு வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்து வருவதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் எனவும் பாதுகாப்பு வேண்டும் என்றும் தெரிவித்து வருவதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இதன்போது தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.